எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து செய்யணும். பல காரியங்கள் இருக்குது. இப்போ காலையில் எந்திரிச்சோம்னா இன்றைக்கி 10 வேலை செய்ய வேண்டியிருக்கு. இல்லை, எந்த வேலையை முன்னால் செய்கிறது, எந்த வேலையை பின்னால் செய்கிறது, அதாவது ப்ரையாரிட்டைஸ் பண்ண தெரியணும். இதை நாம் புரிஞ்சு வச்சுருக்கணும். நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும், இப்போ நான் இருக்கேன், நான் காலையில் எந்திரிச்சு முதல்ல வீட்டில் இருக்கிற தகப்பனாராக இருக்கிறேன், என்னுடைய தகப்பனாருக்கு பையனாக இருக்கேன். அப்புறம் காலேஜுக்கு வந்தால் ப்ரொஃபஸராக இருக்கேன், எனக்கு மேலதிகாரிக்கு நான் உதவிகரமாக இருக்கிறேன், எனக்கு உதவி செய்கிறவங்களுக்கு நான் மேலதிகாரியாக இருக்கிறேன், பேஷண்ட்டுக்கு டாக்டராக இருக்கேன், நான் பேஷண்ட்டாக இருந்தால் இன்னொரு டாக்டருக்கு நான் பேஷண்ட்டாக இருக்கேன். இப்போ புரியுதா? பலவிதமான ரோல் இருக்குது. இதை ஒன்று ஒன்றையும் செய்யும் போதும் எதுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்? இது ஒரு நாளுக்கு சொல்கிறேன் நான். ஈவன் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை எடுத்துக்குங்க, எதுக்கு முக்கியத்துவம் அதிகமாக இருக்கணும்? கலருக்கு முக்கியத்துவம் அதிகமாக இருக்கணுமா? நேர்த்திக்கு முக்கியத்துவம் அதிகமாக இருக்கணுமா? அதாவது எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் எதுக்கு அதிகமாக முக்கியத்துவம் இருக்கணும். ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன். இப்போ நான் இதை வந்து மாதிரி இந்த ஒரு காரியத்தை செய்யணும், இந்த இன்ஸ்பெக்ஷன் வருது, இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வைக்கணும். அப்போ நான் சொல்லும்போதே எதுக்கு முக்கியத்துவம் அதிகன்றதை அவங்களுக்கு சொல்லணும். இது 10 காரியம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், இதில் அதி முக்கியமானது இது, இதில் காம்ப்ரமைஸே கிடையாது, இதில் நான் விட்டு கொடுக்கவே முடியாது. இந்த விஷயத்தில் ஓரளவுக்கு விட்டு கொடுக்க முடியும், இந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு வேணாலும் விட்டு கொடுக்கலாம். இப்போ புரியுதுங்களா? முக்கியத்துவன்றது இதுதான். ஒரு சமையல் பண்ணுறேன், இப்போ உப்புல விட்டு கொடுக்க முடியாது, காரத்தில் விட்டு கொடுக்க முடியாது, இல்லை குழைவில் விட்டு கொடுக்க முடியாது, இல்லை இதை இந்த விஷயத்தில் அதிகமாக விட்டு கொடுக்கலாம். இப்போ புரியுதுங்களா? ஒவ்வொரு காரியத்திலையுமே ஒவ்வொரு செயல்லையுமே எதுக்கு அதிக முக்கியத்துவம் எதுக்கு குறைவான முக்கியத்துவன்றதை நாம் உணர்ந்திருக்கணும். இதை செஞ்சுக்கிட்டோம்னா எந்த விதத்திலையும் நம்மளுடைய செயல் பாதிப்புக்கே உள்ளாகாது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர், நான் ஒரு இன்ஸ்பெக்ஷன் வரேன், ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறேன், இல்லை ஒரு வீட்டுக்கு வரேன், 10 விஷயத்தில் அந்த இடத்துல நான் கவனிக்கிறேன், அதில் எது அதி முக்கியமானது, எதுக்கு முக்கியத்துவம் இல்லைன்றதை தெரிஞ்சு வச்சிருக்கும் போது நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டிய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம முக்கியமில்லாத விஷயத்துக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கிங்க, என்னை நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன குறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, நான் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் செஞ்சுருக்கிறேன், இருந்தாலும் அவருக்கு பாருங்கள் திருப்தியே இல்லை. அதுக்கு காரணம் என்ன? நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயத்தில் கவனத்தை விட்டுருப்பீங்க. இது அன்றாடம் வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி உறவுலேருந்து, பெற்றோர்கள் பிள்ளைகள் உறவுலேருந்து, முதலாளி தொழிலாளி உதவிகளிலிருந்து இது அன்றாடம் மிக மிக முக்கியமானது. எந்த காரியத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஒருத்தருக்கு இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அவனுக்கு எந்த விதத்தில் நான் முக்கியத்துவம் கொடுக்கணும், அவனுக்கு எது முக்கியமானது. நீங்கள் நல்லது கெட்டது பார்த்து கொடுக்கறது இல்லை, அவனுக்கு எது முக்கியமானது அதை கொடுத்தீங்கன்னா அவன் வந்து உங்களோட நன்றியோடு இருக்க ஆரம்பிக்கிறான். இப்போ புரியுதுங்களா? இந்த முக்கியத்துவம்ன்றதை மிக மிக அர்த்தத்தோட புரிஞ்சுக்கணும். எதுக்கு அதிகமான முக்கியத்துவம்? அதாவது ஒரு காரியமோ அல்லது ஒரு செயலோ அல்லது ஒரு பொருளோ இம்மீடியட்டா அட்மோஸ்ட் நெசசரி, அத்தியாவசியமாக சிலது இருக்குது, அதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஜோடனைகள் இருக்கு, அதுக்கு அடுத்த லெவல் முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்க, சில பேர் ஜோடனையில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஜோடனை முக்கியத்துவம் பெறுகிறது. சில பேர் கோர் ப்ராப்பர்ட்டிக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உள்ளர்த்தத்துக்கு, செயல்பாட்டுக்கு, அதுக்கு முக்கியத்துவம் அதிகமாக பெறப்படுது. இப்போ புரியுதுங்களா? முக்கியத்துவன்றது நீங்க எதிர்பார்க்கிறது, நான் எதிர்பார்க்கிறது, எதிர்பார்க்கப்படுவது, கொடுக்கப்படுவது, இது ரெண்டும் சேர்ந்து பிளண்ட் ஆகும்போது, ரெண்டும் ஒழுங்கா பிளண்ட் ஆயிடுச்சுன்னா எல்லாருக்கும் திருப்தியா அமையுது. ஆனா பொதுவா இதுக்கு தான் முக்கியத்துவம், இதுக்கு தான் முக்கியத்துவம் இல்லைன்னு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் போய் வந்து ஒருத்தர் படிக்க வரார், ஒரு பையன் வரான், அவன் நிச்சயமா சப்ஜெக்டை கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும், இது முக்கியத்துவம். சப்ஜெக்டே இல்லாமல் அதை பற்றி எழுத வேண்டிய மற்ற ஆர்டிகல்ஸ்லாம் அருமையாக பண்ணியிருந்தான்னு வச்சுக்கிங்க, முக்கியத்துவம் இழந்து போயிடுது. ஸோ என்ன பண்ணுறான், என்ன படிக்கிறான், என்ன செய்யறான். இப்போ நான் கணக்கு போடுறேன், இல்லை தமிழில் ஒரு பாடம் எழுதுகிறேன், இல்லை சயின்ஸில் ஒரு பாடம் எழுதுகிறேன், அதில் ஆன்சர் கரெக்டாக இருக்கணும், அது முக்கியத்துவம் பெறுது. அதுக்கப்புறம் அந்த எழுத்து சீராக இருக்கணும், அழகாக இருக்கணும், அதை ப்ரெசன்டேஷன் பண்ணது நல்லா இருக்கணும்.
இப்போ நான் வந்து ஒரு சமையல் பண்ணி ஒரு பொருள் வைக்கிறேன், அதை வந்து ருசியாக இருக்கணும், கெடுதல் விளைவிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முறையில் பரிமாறுறீங்க, என்ன ஆசையோட பரிமாறுறீங்க, எவ்வளவு அழகாக பரிமாறுறீங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் முக்கியத்துவம்ன்றது மாறுபடுது. அதனால் நாம் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியத்தையோ அந்த செயல்லையோ மிக முக்கியமானது எது அப்படின்னு பார்த்து புரிஞ்சிக்கிட்டு அதுக்கு பிரதானமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். அதுக்கு அடுத்தது இதை உபயோகப்படுத்துகிறவங்க, இதை பாராட்டுறவங்க, இதனால் பயன்பெறுவர்களுடைய தேவைகள் என்ன, அவர்கள் எந்தெந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் அப்படின்னு பார்த்து செய்யணும். நான் சொல்றதை பார்த்தா என்னமோ வாழ்க்கை இவ்வளவு டெக்னிக்கலான விஷயமா, இந்த அளவுக்கு நுட்பமா ஒவ்வொரு காரியத்தையும் செய்யணுமா? நிச்சயமா செய்யணும். இப்படி செஞ்சாதான் வாழ்க்கை மிக அழகாக பரிணமிக்கும். இல்லாட்டி எல்லாரும் வாழ்றாங்கன்ற மாதிரி தான் வாழ்ந்துகிட்டு இருப்போம். இப்போ நான் சொல்றேன்னா இல்லையா, இல்லை இது நாம் சொல்றோமா இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் அவரு கூட இருக்கிறது அவ்வளோ உபயோகமாக இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் அவர் பகிர்ந்துக்கிறது அவ்வளோ உபயோகமாக இருக்குது. அதாவது எப்படி எவ்வளவு நாள் இருந்தாங்க, எவ்வளவு காலங்கள் இருந்தாங்க, ஏன் அந்த ஒவ்வொரு நாளும் முக்கியத்துவமாக படுது, ஏன் ஒவ்வொரு நாளும் அர்த்தம் உள்ளதாகுது, எதுக்கு அது முக்கியத்துவம் கொடுக்குறோமோ. இப்போ படிக்கும்போதே பாருங்கள், பையன் இது முக்கியமான கேள்வி, ஏன் அந்த முக்கியமான கேள்வின்றது வரும், வரத்துக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அந்த முக்கியமான கேள்விகளை நீங்கள் சொல்லி கொடுக்கும்போது நீங்கள் முக்கியமான ஆசிரியர் ஆயிடுறீங்க, நீங்கள் அர்த்தமுள்ள ஆசிரியர் ஆயிடுறீங்க. எந்த காரியத்தை சொல்கிறோமோ அது வந்து பயனுள்ளதாக அமையும் போது நீங்கள் பயனுள்ளதாயிடுறீங்க. அதனால் எந்த ஒரு காரியத்தை சொன்னாலும் சொல்லாமல் இருந்தாலும் எது முக்கியத்துவம், இதை சொல்லாமல் இருக்கிறது முக்கியத்துவம்னா அதை சொல்லாமல் இருக்கணும், இதை செய்யாமல் இருக்கிறது முக்கியத்துவம்னா அதை செய்யாமல் இருக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு காரியத்துமே எது வந்து முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, எது வந்து முக்கியத்துவமாக இருக்கிறதோ கருதப்படுதோ அதை புரிஞ்சுக்கிட்டு நாம் செயல்பட்டோம்னா நிச்சயமாக நாம் செய்கிற அத்தனை காரியங்களும் அதே மாதிரி செய்யாத அத்தனை காரியங்களும் அர்த்தமுள்ளதாகப்படும். இதை வச்சு தான் நம்ம ப்ரையாரிட்டிசைஸ் பண்ணணும். இதை எது முக்கியத்துவம் எது முக்கியத்துவம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்ம மனசு அதை நல்லா வாங்கிக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டுச்சுன்னா வாழ்க்கை மிக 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 அர்த்தமுள்ளதாகவும் அவசியமுள்ளதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது.